ஐயா வணக்கம் ஐயா நான் ஐவசிலிருந்து வரேன் என் பேர் சிவா நான் ஒரு சின்ன கான்செப்ட் தான் கேட்கணும் நான் விரும்புறேன் அதை நீங்க கரெக்டா தெளிவான இஸ்லாம் இஸ்லாம் இஸ்லாமின்னு சொல்றீங்க நீங்க இந்த மதத்தை யார் உருவாக்கணும் நான் கேட்டுறேன் இப்போ வந்து நீங்க பேசும்போது எழுபது கோடி மக்கள் இருந்தாங்க அதுக்கு முன்னாடி ஐம்பது கோடி இருந்தாங்க அப்படியே பின்னாடி வந்தீங்க லாஸ்ட்ல ரெண்டே பேர் தான் இருந்தா இருந்தீங்க அப்ப அந்த ரெண்டு பேர் போது இன்னும் மாத்திர வந்தாங்க சார் அவங்க அப்ப எதுக்கு ஜாதி மதம் எதுக்கு சார் வந்துச்சு எனக்கு இந்த கான்செப்ட் எனக்கு தெரிஞ்சாங்க சார் இதான் என்னோட இது மதம் எப்படி உருவாச்சு ரெண்டு பேருக்கு தான் இருந்தாங்க ஃபர்ஸ்ட் அதுக்கப்புறம் எப்படி மதம் உருவாச்சு அதான் எனக்கு தேவை கேள்வி அதாவது இதற்கான ஆன்சர் வந்து என்னுடைய முந்தைய உரைகள்ல இருக்குது இருந்தால் உடைச்சு சொன்னா தெரிஞ்சிடும் உங்களுக்கு என்னன்னு கேட்டா இஸ்லாம்ங்கிறத முகமது நபி உண்டாக்குனது கிடையாது பிரச்சனை முளைக்கிறணும் முகமது நபிக்கு முன்னாடி இயேசு இதை தான் சொன்னார் சொல்லியிருக்கிறேன் என்னுடைய உரையில சொல்லியிருக்கிறேன் முகமது நபி என்ன சொன்னாரோ அதை தான் இயேசுவும் சொன்னார் இயேசு என்ன சொன்னாரோ அதை தான் ஆபரகாம் சொன்னார் ஆபரகாம் என்ன சொன்னார் அதை தான் ஆதவும் சொன்னார் அப்ப முதல் மனிதர் பின்பற்றிய மார்க்கமே இஸ்லாம் தான் எங்க நம்பிக்கை பிரகாரம் ஒரு இறைவனைத்தான் வணங்க வேண்டும் இறைவனை தவிர யாரை வணங்கக்கூடாது என்பதுதான் முதல் மனிதருக்கு சொன்ன மார்க்கம் அவருக்கு பிறகு இறை தூதர் இறை என்று சங்கிலியாக தோதர்கள் வந்து இதே சொன்னார்கள் அப்ப முகமது நபி எப்படி கடவுளுடைய தூதராக வந்து இஸ்லாத்தை புனர் நிர்மாணம் செய்தாரோ மறு அறிமுகம் செய்தாரோ அந்த சொன்னார்கள் அப்ப எங்க நம்பிக்கை பிரகாரம் முகமது நபி இஸ்லாத்தை உண்டாக்க கிடையாது நல்லா முதல்ல ஆதாம் ஆதாமியால் அவங்களே அந்த ஒரு இறைவனை தான் வணங்கினார்கள் ஒரு இறைவனை வணங்குவதற்கு தான் படைக்கப்பட்டார்கள் அவங்க அவங்க பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கு சொல்லி வந்தார்கள் பிறகு மனிதனுடைய மனோச்சு பிரகாரம் மாறி பல நம்பிக்கை உண்டாகி போச்சு அப்ப இன்னொரு தூதர் வந்து திருத்துவாரு அப்புறம் மாறி போனால் இன்னொரு தூதர் திருத்துவாரு இப்படியே முகமது நபி அவர்கள் வந்து கடைசியா வந்து இதை சொன்னாங்க இஸ்லாத்தினுடைய பவுண்டர் முகமது நபி கிடையாது இஸ்லாத்தின் பவுண்டர் அல்லாஹ் தான் அல்லாஹ் வந்து ஆதமை படைக்கும் பொழுது என்னை தான் நீ வணங்க வேண்டும் அதற்கு தான் உன்னை பூமிக்கு அனுப்புறேன் என்று சொல்லி அனுப்புகிறார் அப்ப கடவுள் உண்டாக்கின மார்க்கம் என்று நினைக்கிறதுனால தான் ஆதாமில் இருந்து ஆதாம் முதல் முஸ்லீம் இயேசு என்ன முஸ்லீம் சொன்னா இல்லையா இயேசுவே ஒரு முஸ்லீமாகத்தான் வாழ்ந்தார் இயேசுடைய மார்க்கம் இஸ்லாம்னு நான் சொன்னேன் அதுல இருந்து என்ன வழங்கின முகமது நபி அதை உண்டாக்கலன்னு வழங்குதா இல்லையா நீ கேட்டதுக்கான இதை சொல்லல அதனால வந்து முதல் மனிதர் பின்பற்றிய மார்க்கமே அந்த ஒரு இறைவனை வணங்குவதுதான் ஒரு இறைவனை வணங்குவதற்கு பேர் இஸ்லாம் இறைவனை தவிர யாரையும் வணங்க மாட்டேன் என்று சொல்வதற்கு பேர் இஸ்லாம் இது தூக்க இருந்தே முகமது நபி காலம் வரைக்கும் இன்று வரைக்கும் இருக்கிறது. என் பேரு வந்து